وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد. கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலாவின் நல்லடியார்களே, அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை, இஸ்லாமிய மார்க்கத்தை நம்முடைய வாழ்க்கை நெறியாக ஏற்றுக்கொண்டிருக்கிற நாம் முதன் முதலிலே எதை அறிந்து கொள்ள வேண்டுமோ அதை சரியான முறையிலே அறிந்து கொண்டாக வேண்டும். முதன் முதலில் நாம் அறிந்து கொள்ள வேண்டிய செய்தி என்னவென்றால், அல்லாஹுவை பற்றி அறிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீனுடைய இந்த உலகத்திலே வாழுகிற நாம் எப்படி வாழ்ந்தால் அவனுடைய அன்பை பெற முடியும், அவன் நம்மிடத்திலே எது மாதிரியான நடவடிக்கைகளை விரும்புகிறான், எதிர்பார்க்கிறான், இந்த விஷயத்தை நாம் தெளிவாக தெரிந்து வைத்துக் கொள்ள வேண்டும். அல்லாஹ் நம்மிடத்தில் என்ன எதிர்பார்க்கிறான், அவனோடு எப்படி நாம் நடந்து கொண்டால் அவனுக்கு பிடிக்கும், இந்த விஷயத்தில் முஸ்லிம்களாகிய நாம் கூட இஸ்லாம் சொல்லித் தருகிற அந்த இலக்கணங்களை சரியாக அறிந்து கொள்ளாதவர்களாக இருக்கிறோம். இன்றைக்கு அல்லாஹ் நம்மிடத்தில் என்ன எதிர்பார்க்கிறான் என்பதை அறிந்து கொள்ளாத காரணத்தினால் உலகத்தில் நடக்கிற விபரீதங்களை கடந்த 2-3 நாட்களாகவே நீங்கள் பார்த்திருப்பீர்கள். கடவுளுக்காக, கடவுளுடைய அன்பை பெறுவதற்காக ஒருவர் குழியிலே அமர்ந்து மண்ணை போட்டு மூடி சமாதி ஆகுறார், தவம் இருக்கிறாராம். 2 நாளைக்கு பிறகு பார்த்தா பணமா வர்றாரு. இப்ப கடவுளுக்காக வேண்டி, கடவுளுடைய அன்பை பெறுவதற்காக வேண்டி அவர் சமாதி ஆகுற ஆகி தவம் இருக்க போய் கடைசியில் என்ன ஆச்சுன்னா தன்னை தற்கொலை செய்து கொள்கிறார். இன்னொரு ஆளு சமாதியாக இருக்க போய் அவர் அரெஸ்ட் பண்ணி விட்டாங்க. அவரும் பண்ணிட்டா என்ன ஆகுறது? நேத்து 13 வயசு 12 வயசு பாலகன், தாய் தந்தையருக்கு சேவை செய்ய வேண்டியவன், தாய் தந்தையருடைய அரவணைப்பில் இருக்கக்கூடிய ஒருத்தன் வந்து கடவுளுக்குன்னு தன்னைய அர்ப்பணிக்கிறேன்னு சாமியார போனதை பாக்குறீங்க. என்ன காரணம்? இப்ப கடவுள் இதெல்லாம் விரும்புறாருன்னு நினைக்கிறாங்க. நம்ம இடத்துல கடவுள் என்ன செய்யறாருன்னு கேட்டா, நம்ம சாவுறதை விரும்புறாரு, நம்மளை நாமளே தியாகம் பண்ணிக்கிறத விரும்புறாரு. கடவுளுங்கிறவர் இப்படி எல்லாம் செஞ்சாதான் கடவுளை திருப்தி பண்ண முடியும், கடவுளை திருப்தி பண்றது லேசான விஷயம் கிடையாது. இப்படியெல்லாம் இந்த மனித குலம் நம்பிக்கொண்டிருக்கிறார்கள். முஸ்லிம்கள்ல பலர் அப்படி நம்புகிறார்கள். அதனால ஃபர்ஸ்ட் நம்ம அறிந்து கொள்ள வேண்டிய செய்தி, அல்லாஹ்வை பற்றி சரியான முறையிலே நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். நிறைய தீமைகளிலிருந்து நம்மளை காப்பாற்றும். முதலாவதாக நம்ம தெரிந்து கொள்ள வேண்டிய செய்தி என்னவென்றால், நாம மர்ம வாழ்க்கை நம்புறோம். இந்த உலகத்தில் நம்ம எப்படி செயல்பட்டோமோ அதுக்கு ஏற்றவாறு மறுமையில அல்லாஹ் சொர்க்கத்தை தருவான் அல்லது நரகத்தை தருவான். இதெல்லாம் நம்ம எல்லாருக்கும் தெரிந்து வைத்திருக்கிறோம். ஆனால் இதை எப்படி தெரிந்திருக்கிறோம் என்று சொன்னால், நம்முடைய அமல்களுக்கு, நம்முடைய நல்லறங்களின் காரணமாகத்தான் நமக்கு அல்லாஹ் சொர்க்கத்தை தருகிறான் அப்படின்னு நம்ம விளங்கி வைத்திருக்கிறோம். அது கிடையாது. நீங்க எவ்வளவுதான் நல்லறங்களை செய்தாலும் சரிதான், நீங்கள் சொர்க்கத்துக்கு போறது உங்களுடைய நல்லறங்களினால் கிடையவே கிடையாது.
அல்லாஹ்வுடைய கருணையினால் தான் அந்த ஜட்ஜ்மெண்டை நீங்கள் பெறுகிறீர்கள். இது முதலில் அல்லாஹ்வை பற்றி நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு சமாச்சாரம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதை சொல்றாங்க, லன் யுத்ஹில அஹதன் அமலுகுல் ஜன்னா, எந்த ஒரு மனிதனையும் அவனுடைய அமல்கள் நல்லறங்கள் சொர்க்கத்தில் கொண்டு போய் சேர்க்கவே சேர்க்காது. நீங்க செய்யற அமல்களின் காரணமாக சொர்க்கத்துக்கு போலாம் நினைச்சீங்கன்னா அது நடக்கவே நடக்காதுங்கிறாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சஹாபாக்கள் கேட்கிறாங்க, அந்த யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வுடைய தூதர் நீங்களுமா இவ்வளவு அமல் செய்றீங்களே, இந்த அமலுக்கு கூட சொர்க்கம் கிடைக்காதா? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அல்லாஹ் நானும் இல்ல, என்னுடைய அமலுக்கு அல்லாஹ் சொர்க்கம் தர முடியாது. இல்லா யத்தகம்மதனி அல்லாஹு பி ரஹ்மத்தி மின்ஹு, அவனுடைய அருளால் அல்லாஹ் என்னை போர்த்தி கொண்டாலே தவிர என்னுடைய அமலுக்கு சொர்க்கம் கிடைக்குமானா கிடைக்காது. இதுக்கு என்ன அர்த்தம் என்று சொன்னால், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு செய்திருக்கிற அருட்கொடைகளோடு ஒப்பிட்டு பார்த்தால் நாம் செய்கிற அமல்கள் வந்து ஒண்ணும் கிடையாது, ஜீரோ தான், கோழி முட்டை தான். நம்ம நினைத்துக் கொண்டிருக்கிறோம் 5 வேளை நம்ம தொழுது விட்டோம், நோன்பெல்லாம் வைத்து விட்டோம், ஜக்காத்தெல்லாம் கொடுத்து விட்டோம், இது பயங்கரமான நினைத்துக் கொண்டிருக்கிறோம். உண்மையில் அல்லாஹ் நமக்கு தந்திருப்பதற்கு நன்றி கடன் செய்வதற்கு இது போதுமா? அவன் என்ன கொஞ்சமா உங்களுக்கு தந்திருக்கிறான்? அவன் தந்திருப்பதற்கு கணக்கு பண்ணி, ஏன்பா நீ வந்து உனக்கு மூச்சு விடுறீல, ஒரு மூச்சை இழுக்கிறதுக்கு ஒரு அமல் செய்யணும், விடுவதற்கு ஒரு அமல் செய்யணும், இந்த ஒண்ணுக்கு மட்டும் நீ நன்றி கடன் செய்வதா இருந்தால் உன்னுடைய காலமெல்லாம் சுப்ஹானல்லாஹ் சுப்ஹானல்லாஹ் சொல்லிக்கிட்டே இருந்தா கூட தூங்காம, வேற வேலை செய்யாம, வியாபாரத்துக்கு போகாம, எல்லா நேரத்திலையும் வாய் சுப்ஹானல்லாஹ் சுப்ஹானல்லாஹ் சொல்லிக்கிட்டு இருக்குது. இப்படி நான் அர்ப்பணித்தால் கூட மூச்சு விடுறதுக்கும் மூச்சு இழுக்கிறதுக்கும் மட்டும்தான் நன்றி செலுத்தின, மீதிக்கலாம் உன் கண்ணுக்கு எப்ப நன்றி செலுத்த போற, காதுக்கு எப்படி செலுத்துவ, உனக்கு தந்திருக்கிற இன்ன பிற பாக்கியங்களுக்கெல்லாம் நீ என்ன செய்ய போற? அப்ப அவன் தந்திருப்பதோடு கம்பேர் பண்ணி கணக்கு பண்ணி இங்க வாங்கன்னு கூப்பிட்டு நீங்க சொன்னலாம் செய்யுங்க, நீங்க செஞ்ச அமலையெல்லாம் சொல்லுங்க, நல்லா போட்டு சரி அதுக்கு ஒரு மார்க் போட்டுருவோம், இப்ப நான் செஞ்சதெல்லாம் உனக்கு சொல்லட்டுமா அப்படின்னு அல்லாஹ் ஒரு லிஸ்ட் எடுத்தான்னு சொன்னா அது லெட்ஜர் லெட்ஜரா ஏறிடுமே. இதுக்கு நீ என்னப்பா பண்ணுன, இதுக்கு எனக்கு எவ்வளவு செய்யணுமோ அவ்வளவு நீ செய்யல, நான் கருணையினால உன்னைய தள்ளுறேன், கருணையின் காரணமாகத்தான் உன்னைய தள்ளுறேனே தவிர, அது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, இது சொல்லிவிட்டு சத்திது வ காரிபு, அதனால நடுநிலையா போய்க்கிறீங்க. ஒரேடி அல்லாஹ்வுக்கு போறேன்னு கருணையெல்லாம் போக போறீங்க, சொன்ன அளவுக்கு செஞ்சுட்டு போயிருக்கணுமே தவிர நாங்க அல்லாஹ்வுக்கு அர்ப்பணிக்க போறோம், மார்க் அதிகமாக போறோம், மார்க்குனால நீ சொர்க்கத்துக்கு போகல, சொன்னதை செஞ்சுக்கிட்டு போயிருக்கணுமே தவிர என்னமோ நம்ம நிறைய செஞ்சா சொர்க்கத்துக்கு போயிடலாம்னு சொல்லிட்டு உன் கணக்குல உன்னுடைய அமல்ல வரவு வைத்து சொர்க்கத்துக்கு போலாம் நினைக்காத என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுத் தருகிறார்கள். அவர்களுடைய அமல்கள் கூட அவங்கள சொர்க்கத்துல சேர்க்காம.
நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள கூப்பிட்டு வைத்துக் கொண்டு நம்மளை விட்டுருவோம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூப்பிட்டு அல்லாஹ் கிட்ட வைத்துக் கொண்டு நீங்க என்னென்ன செஞ்சீங்க சொல்லுங்க, ஒரு லிஸ்ட போட்டு விட்டான். இப்ப அல்லாஹ் திருப்பி கொடுக்குறான் லிஸ்ட, நான் உங்களுக்கு என்னென்ன செஞ்சு தெரியுமா அப்படின்னு அள்ளி கொடுத்தான்னு சொன்னா அதுக்கு இதுக்கு மேட்ச் ஆகுமா கொஞ்சமாச்சு? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செஞ்சதை விட அல்லாஹ் அவர்களுக்கு செய்திருப்பது கோடானு கோடி கோடானு கோடி மடங்கு அதிகம். அதுக்கு நீ என்ன செஞ்சிருக்கிறேன்னு கணக்கு பண்ணி கொடுக்கறதா இருந்தா ஒண்ணு சொர்க்கத்தெல்லாம் கொடுக்க இயலாது. இவ்வளவு தானே உனக்கு முடியும், நான் தானே உன்னை படைச்சிருக்கிறேன், உன்னால இதான் ஏழு போ சொர்க்கத்துக்கு. அப்படித்தான் நாம இறைவனிடத்துல சொர்க்கத்தை அடைவது வந்து போனா போறாங்க பலவீனமா நம்ம தான் படைச்சு விட்டோம், இதுக்கு மேல இவங்கள்ட்ட எதிர்பார்க்க கூடாது அப்படின்னு தான் அல்லாஹ் நம்மளை அனுப்புறானே தவிர கட் அண்ட் ரைட்டா கணக்கு பண்ணி அனுப்புறதா இருந்தா ஒருத்தரும் தேற மாட்டோம். அப்ப அல்லாஹ்வை நம்ம எப்படி புரிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால், அவனுடைய கருணையின் காரணமாகத்தான், அவனுடைய வள்ளல் தன்மையின் காரணமாகத்தான், அவனுடைய பெருந்தன்மையின் காரணமாகத்தான், அவனுடைய மன்னிப்பின் காரணமாகத்தான், அற்பமானதிலே அவன் திருப்தி அடைகிற காரணத்தினால்தான் நமக்கு அவன் சொர்க்கத்தை தருகிறானே தவிர நம்முடைய அமல்களுக்கு கணக்கு பார்த்து அவன் தருவது இல்லை. இது அல்லாஹ்வை பற்றி புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயம். இதுக்கு சான்றாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நிறைய செய்திகளை சொல்றாங்க. அல்லாஹ் என்ன செய்வானா, மஹ்ஷர் மைதானத்துல இந்த விசாரணை நடக்கும் இல்லையா, அன்னைக்கு வந்து நஜ்வாண்டு ஒரு விசாரணை இருக்குதுங்க. அந்த பாக்கியம் எல்லாம் நமக்கெல்லாம் தரணும். நஜ்வான்னா ரகசிய விசாரணை, எல்லாம் ஓப்பனா தான் நல்லா விசாரிப்பான். அல்லாஹ் யாருக்கு கருணை காட்டுறானோ அவங்கள மட்டும் அல்லாஹ் என்ன செய்வானா, இங்க வாடான்னு கூப்பிடுவானா. கூப்பிட்டு அவனை கருணை காட்ட நினைச்சிட்டான் அல்லாஹ். மஹ்ஷர்ல எல்லா மக்களும் கூடி இருக்கும் பொழுது அவனை தனியா கூப்பிட்டு ரகசியமா வச்சுக்கிட்டு அவன் தோல்ல கையை போடுவானா. அல்லாஹ் கையை போட்டு, டேய் நீ இந்த தப்பு செஞ்சீல, இந்த தப்பு செஞ்சீல, இத்தனை வந்து அதை செஞ்சீல, இத்தனை வந்து இதை செஞ்சீலன்னு அவன் என்ன செய்வான், வெள்ள வளர்த்துருவானா. ஆஹா, என்ன தனியா கூப்பிட்டு வச்சுக்கிட்டு இப்படி ஒண்ணுன்னா கேட்கிறானே, என்ன ஆகுமோ, இப்படி வெள்ள வளர்த்து போனவன்னு அல்லாஹ் சொல்லுவானா, இது எனக்கு உனக்கு தான் தெரியும், எவனுக்கும் தெரியாது, நான் மறைச்சிட்டு போறேன். அல்லாஹ் என்ன செய்வானா, கூப்பிட்டுக்கிட்டு அவனை வெளவெளத்து போக வைத்து அவன் செய்ததெல்லாம் சொல்லி காட்டி விட்டு இவன் ஆடி நடுங்கி போயிருப்பான் பாருங்க. அப்ப அல்லாஹ் சொல்லுவானா, இது உனக்கு தெரியும் எனக்கு தெரியும், உலகத்தில் எவனுக்கும் தெரியாது, உலகத்தில் நான் மறைத்தபடியே இப்போ மறைக்கிற ஓடுறா சொர்க்கத்துக்குங்கிறான். அப்ப அல்லாஹ்வுடைய கருணையில் போறோங்கிறத பாருங்க. இதுக்கெல்லாம் கணக்கு பண்ண என்ன ஆகுறது? இதை செஞ்சு அதை செஞ்சான்னு கேட்டுப்புட்டு இதுக்கெல்லாம் கணக்கு பண்ண என்ன ஆகுறது? இதாவது பரவாயில்லை, கருணையினால் தான் அல்லாங்கிறவன் நம்ம மேல கருணை உள்ளவன் விளங்கல. நம்ம எல்லாருமே நம்ம என்ன விளங்குறோம்னா, நம்மள கரட்டு முரடானவங்க மாதிரியும் அப்படி அட்டைக்கு மிதிச்சு ஒரு எஜமானி அடிமைகளை வச்சு நடத்துவாங்க சவுக்க கையில வச்சுக்கிட்டு, அந்த மாதிரி ஒரு சர்வாதிகார ஆட்சியில் இருக்கிற ஒரு மன்னன் எப்படி மக்களை போட்டு கசக்கி புலிவானோ அந்த மாதிரி ஒரு கொடுங்கோல் மன்னன் மாதிரியும் ரப்புல் ஆலமீனை விளங்கி இருக்கிறோமே தவிர அவன் அளவற்ற அருளாளன் நம்ம விளங்கவில்லை. அவனுடைய அளவற்ற அருளுக்கு இன்னொரு தன்மையை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. சில ஆட்கள் எல்லாம் என்ன செய்வான, மலக்குகளை கூப்பிட்டு இந்த அவங்க எல்லாம் கூட்டிட்டு வாங்க, யாரும் கருணை காட்ட நினைக்கிறானோ கூட்டிட்டு வந்துட்டு அல்லாஹ் சொல்லி அனுப்புவான மலக்குகள்ட்ட, நீங்க போய் அவங்ககிட்ட என்ன செய்யணும் தெரியுமா, அவன் செஞ்ச சின்ன சின்ன தப்புகளையா சொல்லி காட்டுங்க, பெருசு கேட்டுறாதீங்க. பெருசு சின்னதுமா சேர்ந்து நம்ம செஞ்சிருப்போம்ல, கூடுதல் நிப்பாட்டி வச்சுக்கிட்டு பெருசு ஒன்னையும் கேள்வி கேட்காதீங்க. ரொம்ப சின்னது இருக்கும்ல, அவன் காது நோண்டுனியா, இப்படி பண்ணியா, குசும்பு பண்ணியா, ஒரு ஆளை பத்தி சிரிச்சியா, இப்படிங்கிற மாதிரி விஷயம். இதெல்லாம் சின்ன விஷயங்கள். ஒரு ஆளை பத்தி நக்கல் பண்றது, கிண்டல் பண்றது, இது மாதிரியான ஒரு சின்ன சின்ன விஷயங்களா எடுத்துக்கிறோம். இவன் திருடினது, மற்றபடி சினிமாவுக்கு போனது, விசாரம் பண்ணது, நிறைய பண்ணிருப்பான். அதை கண்டுக்கிறாம அல்லாஹ் என்ன செய்வானா, கூப்பிட்டு வச்சுக்கிட்டு மலக்குகளை விட்டு சின்ன சின்னதா சொல்லி, இத்தனை அந்த இவன் காதை நோண்டுனியா, ஆமா. அவன் நினைக்குவான், இதெல்லாம் போட்டுக்கிட்டா அப்ப பெருசுலாம் வந்து என்ன ஆகும் அவன் நினைக்குவானா. இப்ப இந்த மாதிரி அற்பமானதெல்லாம் முடிச்சு நோண்டி கேட்கறத பார்த்தா நம்ம கதை ஒண்ணு தேராது போல இருக்குதே அப்படின்னு அவன் நினைக்குவானா. அப்படி மலக்குகள்லாம் கேட்டுட்டு இருக்கும் பொழுது கடைசியா அல்லாஹ் எல்லாம் சொல்லி முடிச்சுன்னு அல்லாஹ் வந்து என்ன செய்வானா, இந்த சின்னதெல்லாம் செஞ்சில்ல, இது எல்லாத்தையுமே நீ செஞ்ச தப்பான நன்மையை மாத்திரம் போட, நீ செஞ்ச தப்பு இருக்குல்ல, நான் கருணை செய்ய நினைச்சிருக்கிறதுனால உன்னுடைய ஒவ்வொரு தப்பையும் நன்மையாக நான் மாற்றுகிறேன் அப்படின்னு நல்லா சொல்லுவானா. இவன் சும்மா இருக்க வேண்டியானே. அப்ப இவன் சொல்லுவானா, நான் பெரிய பெரிய பயங்கரமான விஷயம்லாம் பண்ணிருக்கேன், அதற்கெல்லாம் கண்ணு காணாம இப்ப இவனா வாலண்டியரா அல்லாஹ் வந்து அவன்கிட்ட சின்ன சின்னதெல்லாம் கேட்டுவிட்டு பெருசை விடுறான். இவன் என்ன செய்வானா, வழுக்கட்டாயமா தானா முன் வந்து, யா அல்லாஹ் இது என்ன சும்மா நோண்டுனதையும் இதையும் கேட்கறிய, நான் வேற என்னென்னலாம் பண்ணிருக்கேன் தெரியுமா, அதெல்லாம் இங்க பட்டியல காணலையே அப்படின்ற உடனே அல்லாஹ் அது சொல்றான். அல்லாஹ் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இப்படி கேட்பான்னு சொல்லிவிட்டு கடவாய்ப்பற்கள் தெரியும் அளவுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிரிக்கிறாங்க. இப்படி கேட்பான் அவன், அப்படி அவன் கேட்கிற அளவுக்கு அல்லாஹ் கண்டுக்கிறாம இருப்பான். இது சொல்லும்போது ரசூலுல்லாஹ்க்கு சிரிப்பு வருது, அல்லாஹ்வுடைய கருணை நினைத்து அவர்கள் கடவாய்ப்பற்கள் தெரிகிற அளவுக்கு சிரித்து விட்டு ஓடுற சொர்க்கத்துக்குன்னு உடனே நான் கேட்க எதுக்கு சொல்றேன், நானே கேட்கல உன்ட்ட, உனக்கு எதுக்கு இந்த தேவையில்லாத வேலைன்னு சொல்லி அல்லாஹ் அவனை கூட என்ன செய்வானா, சொர்க்கத்துக்கு அனுப்புவானா. அப்ப அல்லாஹ் வந்து நம்ம மீது காட்டுகிற கருணை வந்து இப்படிப்பட்டது. நம்ம அமலு கணக்கு பண்ணிலாம் செய்யற மாதிரிலாம் தெரியல. பார்த்தா அவன் தன்னுடைய அருளை கொண்டு நம்மை கொண்டு சொர்க்கத்துல சேர்க்கிறான் என்பதற்கு அவன் நம்முடைய தப்புகளை விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளாமல் மறைக்கிறான் பாருங்க. அந்த மறைக்கிறதுலே அவனுடைய கருணை வெளிப்படும். ஏன்னா இதை ஒழுங்கா புரிஞ்சுக்கிட்டோம்னா நிறைய விஷயங்கள் நம்ம மிஸ்டேக் நம்ம அடிபட்டு போயிடும். அல்லாஹ்வை சரியான முறையில புரிஞ்சுக்கிட்டோம்னு சொன்னா நிறைய தவறுகள் நம்மிடமிருந்து நீங்கிரும். அதே மாதிரி வந்து அல்லாஹ்வுடைய அந்த மறக்கும் தன்மைக்கு, மன்னிக்கிற தன்மைக்கு, கருணைக்கு இப்ப நம்ம எத்தனை விஷயங்கள் மனசுல போட்டு பிளான் பண்ணுவோம். அவனை கொல்லணும், இவனை இதோட தொலைச்சி முழிவிடணும், இவனை காலி பண்ணி பொண்ணு, இவனை ஒழிச்சு கட்டி தான் மறுவேளை, இப்படிங்கிற மாதிரி எல்லாம் ஒரு நபரை பற்றி நம்ம ஒரு அதை பத்தி நம்ம பல மாதிரியான சிந்தனைகள் நமக்கு வரும். இப்படி எல்லா மனுஷனும் இதுக்கு அப்பாற்பட்டவன் கிடையாது. யாரும் இதுல இருந்து நான் அப்பாற்பட்டவன் அப்படின்லாம் பெருமை அடித்துக் கொள்ள முடியாது. அப்ப ஒவ்வொரு மனிதனும் தன்னுடைய மனதுக்குள்ள பலவிதமான கெட்ட எண்ணங்களை கொள்கிறான். தப்பான எண்ணங்கள், தப்பான காரியம் செய்யணும், தப்பான செயல் செய்யணும் என்றெல்லாம் எண்ணம் கொள்கிறான்.
அல்லாஹ் என்ன செய்யறான் தெரியுமா? இந்த எண்ணம் கொள்வது உலகத்துல யாருக்கும் தெரியாது, அவனுக்கு தான் தெரியும். நான் நினைக்கிறேன்டா எனக்கு தெரியும், படைச்ச இறைவனுக்கு தெரியும். உலகத்துல யாருக்குமே தெரியாது. நானா வெளிப்படுத்தி இந்த மாதிரி அவனை காலி பண்ணலாம் நினைச்சிருக்கிறேன் அப்படின்னு உங்கள்கிட்ட சொன்னா அதனால வேண்டாம் உங்களுக்கு தெரியும். ஆனால் உண்மையில் நான் நினைச்சிருக்கிறது யாருக்கு தெரியும்னா எனக்கு தெரியும், படைச்ச இறைவனுக்கு தெரியும். இப்ப இறைவனுக்கு தெரிஞ்சிருக்கிற காரணத்தினால அவன் முடிச்சு நம்மளை மிதிக்கலாம்ல. யாருக்கும் தெரியாது, எனக்கு தெரியும்லடா, நீ நினைச்சே இல்லையா, ஏன்டா நினைச்ச அப்படின்னு நம்மளை கேட்கறதுக்கு அவனுக்கு ரைட் இருக்குது. வேற ஒருத்தன் கேட்கல அவனுக்கு முடியும். ஏன்னா அவன் இங்க வரைக்கும் பார்த்துட்டு இருக்கிறதுனால, நம்ம இதயத்தில் நினைக்கிறது வரைக்கும் அவன் பார்த்துக்கிட்டு இருக்க காரணத்தினால நம்மை அவனால் விசாரிக்க முடியும், விசாரிக்க அதிகாரம் இருக்குது. அல்லாஹ் என்ன செய்யறான்னு கேட்டா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, என்னுடைய உம்மத்துகள், என்னுடைய சமுதாயத்தவர்கள் மனதிலே ஒன்றை நினைத்தார்களே ஆனால்